வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை கோபத்தின் சுமை, இரண்டு துறவிகளின் கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு காட்டில் இரண்டு இளம் புத்த துறவிகள் வசித்து வந்தனர். ஒருவரது பெயர் ஞானி, மற்றொருவரது பெயர் சும்மா. இவர்கள் இருவரும் ஒரு குருவிடம் பாடம் கற்று தங்கள் பயிற்சிக்காக அருகில் உள்ள கிராமங்களுக்கு பயணம் செய்து கொண்டிருந்தனர். அவர்கள் பயணம் செய்த வழியில் ஒரு ஆற்றை கடக்க வேண்டியதிருந்தது. பலத்த மழை பெய்ததால் ஆறு பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருந்தது. ஆற்றின் கரையில் ஒரு மிகவும் அழகான விலையுயர்ந்த பட்டு சேலை அணிந்த இளம்பெண் நின்று கொண்டிருந்தாள். ஆற்றில் நீர் அதிகமாக இருந்ததால் அவளால் தனியாக கடக்க முடியவில்லை. அவள் பயத்திலும் தயக்கத்திலும் நின்றாள். புத்த துறவிகள் யாரையும் தொடக்கூடாது. குறிப்பாக பெண்களை தொடுவது அவர்களின் கடுமையான விதிகளில் ஒன்று. அந்த பெண் ஞானி துறவியை பார்த்து கெஞ்சினாள். ஐயா, என்னால் தனியாக கடக்க முடியவில்லை. நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா? ஞானி துறவி ஒரு கணம் கூட யோசிக்கவில்லை. அவர் தன் பையை கீழே வைத்துவிட்டு அந்த பெண்ணை மெதுவாக தூக்கி தன் முதுகில் சுமந்து கொண்டார். சலசலவென ஓடும் ஆற்று நீரை கடந்து அவளை மறுகரையில் பாதுகாப்பாக இறக்கிவிட்டார். அந்த பெண் அவருக்கு நன்றி சொல்லிவிட்டு அவளுடைய வழியில் சென்றாள். சும்மா துறவிக்கு இதை பார்த்ததும் அதிர்ச்சி. தங்கள் மடத்தின் மிக முக்கியமான விதிகளை ஞானி மீறிவிட்டார் என்று கோபத்தில் முகம் சிவந்தார். ஆனால் அவர் எதுவும் பேசவில்லை. ஞானியை பார்த்து முறைத்துவிட்டு தன் வழியில் நடக்க ஆரம்பித்தார். இரண்டு துறவிகளும் தங்கள் பயணத்தை தொடர்ந்தனர். மாலை நேரமானது. பல மைல்கள் கடந்த பிறகும் சும்மா துறவி மௌனமாக கோபத்துடன் நடந்து கொண்டிருந்தார். அவரால் கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. இறுதியாக தன்னால் பொறுமையாக இருக்க முடியாது என்று முடிவெடுத்தார். ஞானி என்று உரக்க கத்தினார். ஞானி அமைதியாக நின்றார். உனக்கு சிறிதும் ஞானம் இல்லையா? நமது மிக முக்கியமான விதி ஏன் மீறினாய்? நாம் பெண்களை தொடவே கூடாது என்பது குரு எவ்வளவு உறுதியாக சொல்லி இருக்கிறார். அதுவும் நீ அவளை பகிரங்கமாக முதுகில் சுமந்து சென்றாய். நீ எங்கள் மடத்தின் பெயரை கெடுத்து விட்டாய் என்று கோபமாக பேசினார். ஞானி துறவி புன்னகையுடன் அவரை பார்த்தார். சும்மா நண்பா, நான் அந்த பெண்ணை அங்கேயே ஆற்றங்கரையிலே இறக்கிவிட்டு வந்துவிட்டேன். நீயோ இத்தனை மைல்கள் கடந்து வந்த பிறகும் இன்னும் அவளை உன் மனதிலேயே சுமந்து வருகிறாய். யார் உண்மையிலே விதியை மீறியது? சும்மா துறவிக்கு ஞானியின் பதிலை கேட்டதும் பெரும் அதிர்ச்சி. அவர் கண்கள் திறந்தன. உண்மை புரிந்தது. சும்மா துறவி ஞானியின் காலில் விழுந்து தன் கோபத்திற்காகவும் தான் சுமந்து வந்த வீண் சுமைக்காகவும் மன்னிப்பு கேட்டார். கதையின் நீதி: கோபம் என்பது நீங்கள் சுமந்து கொண்டு கடந்து வந்த ஒரு சுமை. ஒரு தவறு அல்லது ஒரு நிகழ்வு முடிந்துவிட்டால் அதை மனதிலேயே சுமந்து கொண்டு செல்வது உங்களைத்தான் பாதிக்கும். ஒரு நிகழ்வு முடிந்ததும் அதை அங்கேயே விட்டுவிட்டு நீங்கள் இலகுவாக பயணிக்க பழகிக் கொள்ளுங்கள். இல்லையெனில் நீங்கள் சுமக்கும் அந்த சுமையே உங்களின் நிம்மதியை கெடுத்துவிடும்.